Praise Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையில் கூட வாழ்த்தி வரவேற்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்திலும் கூட நாம் தேவனுடைய வார்த்தையாக நாம் தியானிக்க இருக்கிறது விசுவாசத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம் பிரியமானவர்களே. ஆம், எனக்கு அருமையானவர்களே, எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசம் என்பது பரலோகத்தினுடைய அற்புதங்களை, பரலோகத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை நமக்கு திறந்து தரக்கூடிய ஒரு திறவுகோலாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். பூமியில் உள்ள பொருட்களை நாம் நம்முடைய கையில் இருக்கும் பணத்தை கொண்டு வாங்குகிறோம். ஆனால் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை நாம் விசுவாசத்தின் மூலமாகத்தான் பெற்று கொள்ள முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய வல்லமையினால் பல அற்புதங்களை செய்திருந்தாலும் இவைகள் எல்லாமே உங்களுடைய விசுவாசத்தினால் உண்டானவைகளே என்று சொன்னார். நீங்கள் தெய்வீக சுகத்தையும் தெய்வீக ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தர் என்னை சுகப்படுத்தவும் என்னுடைய நோய்களை நீக்கி எனக்கு ஆரோக்கியத்தை தரவும் வல்லமை உள்ளவர் என்பதை நீங்கள் தங்களுடைய வாயினால் நீங்கள் அறிக்கையிட வேண்டும். பல வேளைகளுடைய பிரச்சனைகளையும் சூழ்நிலையையும் பார்ப்பதால் நம்முடைய விசுவாசமும் விசுவாசத்தில் தள்ளாட்டம் உண்டாகிறது. விசுவாசம் தள்ளாடுகிறது. பயமும் அவிசுவாசமும் அதைரியமும் தோல்விகளும் நம்மை சூழ்ந்து கொள்கிறது. அந்த வேளைகளெல்லாம் நீங்கள் எல்லா சோர்வுகளையும் முறியடித்து வெற்றி சிறக்க விசுவாச அறிக்கை செய்ய வேண்டியது அவசியம். சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று எனக்கு தெரியும். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன். வாயை திறந்து சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி நீங்க சொல்லும் பொழுது சாத்தான் வெட்கப்பட்டு போ ஓடுகிறான். அவிசுவாசம் வெட்கப்பட்டு ஓடுகிறது. கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய விசுவாசத்தில் ஒரு பலத்த நம்பிக்கையும் உறுதியும் உண்டாகிறது. ஹல்லேலூயா. அதனால் நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு கிடைக்கும், உண்டாகும் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னார்.
வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். பாருங்க, ஒன்று தேவனால் எல்லாம் கூடும், இரண்டு இன்னொன்று சொல்லுகிறது, ரெண்டே இடத்தில் தான் வேதத்திலே எல்லாம் கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று தேவனால் எல்லாம் கூடும், இன்னொன்று விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவன் பதறான், நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாயிருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள், ஜெபத்தில் உறுதியாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. தேவன் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று எழுதியிருக்கிறது. அதை விசுவாசியுங்கள், அந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை தருவார், சுகத்தை தருவார், பலத்தை தருவார், ஆரோக்கியத்தை தருவார். அந்த விசுவாசம் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொண்டு வரும் அந்த விசுவாசம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனை துதித்து விசுவாசத்தில் வல்லவராகுங்கள். கர்த்தர் உங்களை உயர் உயர்த்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.